உறுப்பினராக இருந்தவர் வைகோ ஏதோ மன கசப்புல அவர் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கலாம், கட்சியை விட்டு. பட் இங்க எங்களால் பதவி பெற்றவர்கள், எங்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர்கள், எங்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஆட்சி.
என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக தினகரன் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார். இதனை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருந்தார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை அவர்கள் TTV thinakaran அவர்களை சந்தித்து என்டிஏ கூட்டணியில் நீங்கள் தொடர வேண்டும், உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையிலே TTV thinakaran அவர்கள் என்டிஏ கூட்டணியில் தொடர முடியாது என்றும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நீக்கும் வரை நாங்கள் என்டிஏ கூட்டணியில் சேரப்போவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கியது சசிகலா அம்மா அவர்கள் என்றும், அவர்களுக்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை மன்னிக்கவே மாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அரசியலில் எதிரிகள் இருக்கலாம், ஆனால் துரோகிகளை மன்னிக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே முதலமைச்சர் வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர வேறு யாரை நிறுத்தினாலும் நாங்கள் ஆதரிக்க தயார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக அமித்ஷா அவர்கள் இவர்களையெல்லாம் இணைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தார். ஆனால் டிடிவியினுடைய இந்த கருத்து அவருக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஆகவே என்டிஏ கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் மூலமாக என்டிஏ கூட்டணிக்கு வரக்கூடிய ஓட்டுகள் குறைவதற்கு வாய்ப்பிருப்பதாக சொல்கிறார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.